கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பலன் தரும் தேவன் எபிசோட் 1589 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம், கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்தில். பாபிலோன் தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அடிமைகளாய் இருப்பதினாலே துக்கம் இருந்தது, தத்தளிப்பு இருந்தது, அடிமைத்தனத்தினுடைய கொடூரம் இருந்தது. ஆண்டவர் ஜனங்களை பாபிலோனிலிருந்து விடுதலையாக்கும்படியாய் ஜனங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை தான் இது, கொடுத்த வார்த்தை தான் இது. உன் துக்கம் மாறப்போகிறது. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியக்காரர்களே, ஒருவேளை யாராவது உங்கள் மனதை காயப்படுத்தி, துக்கப்படுத்தி, வேதனைப்படுத்தி வைத்திருக்கலாம். விசுவாச பிள்ளைகளை யாராவது ஒருவர் உங்களை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி வைத்திருக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களுக்காகத்தான். உங்கள் துக்கம் மாறப்போகிறது, உங்கள் தத்தளிப்பு மாறப்போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆவாய். எனக்கு தெரிந்த எங்கள் உறவினர் ஒருவர் தன் மகனுக்கு பெண் பார்க்கும்படியாய் தன்னுடைய சொந்த அக்கா மகளை, தன்னுடைய சொந்த பெண்ணை மகனுக்கு பார்த்தார். மிக சொந்தம், இரத்த சம்பந்தமான சொந்தம். அந்த பெண்ணும் மிகுந்த ஏழ்மை உள்ளவள், மிகுந்த ஏழ்மை உள்ளவள். இவர்களுடைய குடும்பமோ நல்ல வசதியான குடும்பம். அந்த சகோதரர் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்துதான் நான் என் மகனுக்கு பெண் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அப்படி எடுத்தார். என்ன நடந்தது தெரியுமா? திருமணம் எல்லாம் முடிந்த பிறகு அந்த பெண்ணுக்குள்ளே அகங்காரம், ஆணவம், நான் தான் பெரியவள், என்னைத்தான் முன்னிறுத்த வேண்டும், இந்த குடும்பத்திலே குடும்ப தலைவியாக நான் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆதங்கப்பட்டார். இது நிமித்தம் அந்த தகப்பனும் தாயும் வேதனைப்பட்டார்கள். உறவுகள் வேதனைப்பட்டது. குடும்பம் சின்ன பின்னமாகி கண்ணீருக்குள்ளே போய்விட்டது. இன்றைக்கு ஆண்டவர் அப்படி குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்காகத்தான், ஒருவேளை உங்கள் குடும்பத்திலே எல்லாரையும் அடிமைத்தனத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி யாரோ ஒரு மனிதனோ மனிதியோ அல்லது மனுஷியோ அல்லது குடும்ப தலைவரோ கூட இருக்கலாம். எல்லாரும் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று கூட குடும்ப தலைவர் நினைக்கலாம். ஹல்லேலூயா, குளோரி. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. ஏதோ ஒரு துக்கம் உங்களை காயப்படுத்தி வைத்திருக்கிறது. ஏதோ ஒரு துயரம் உங்களை வேதனைப்படுத்தி வைத்திருக்கிறது. அது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களால் கூட இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். பாபிலோனின் துக்கத்தை மாற்றினவர், பாபிலோனிலே துக்கப்பட்டிருந்த ஜனங்களின் அடிமைத்தனத்தை மாற்றினவர், தத்தளிப்பை மாற்றினவர். குடும்பத்திற்குள்ள உன்னை அடிமையாக்க நினைத்த, ஹல்லேலூயா, அந்த அடிமைத்தனத்தை மாற்றுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காகத்தான் வருகிறது. எங்கோ ஒரு ஓரத்தில் என் குடும்பத்திலே நான் அடிமையைப் போல வாழ்கிறேனே என்று சொல்லி கலங்கி நிற்கிற மகளே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை. கலங்கி நிற்கிற மகனே, உனக்காகத்தான் வார்த்தை. அடிமைத்தனம் மாறப்போகிறது, தத்தளிப்பு மாறப்போகிறது, துயரம் மாறப்போகிறது. பாபிலோனின் அடிமைத்தனத்தை மாற்றி ஜனங்களை விடுதலையாக்கின அதே ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. பாபிலோனின் எஜமானியத்தனம் முறித்து போடப்பட்டது. பாபிலோன் நான் தான் எஜமானன் என்று சொல்லி கருதி கொண்டிருந்த காரியங்கள் உடைத்து போடப்பட்டது, உடைத்து போடப்பட்டது. ஜனங்களுக்கு விடுதலை கிடைத்தது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். துக்கத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு என்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களே, ஹல்லேலூயா என்று கலங்கி நிற்கிற மகளே, மகனே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை. உன் அடிமைத்தனம் உடைய போகிறது. உன்னை அடிமைப்படுத்தினவர்கள், ஹல்லேலூயா, கண்களுக்கு முன்பதாக உன் தத்தளிப்பு மாறும், உன் துக்கம் மாறும். உன் துக்கத்தை எல்லாம் மாற்றுகிறவர் கர்த்தர் உனக்கு வெளிச்சமாய் வருவார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், துயர நாட்கள் முடிந்து போகும். இந்த குடும்பத்திலே நான் அடிமையாக இருக்கிறேனே என்று கலங்கி நிற்கிற மகளே, கலங்கி நிற்கிற மகனே, சகோதரனே, சகோதரியே, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. உன் அடிமைத்தனம், உன் நுகம் முறித்து போடப்படுகிறது. கர்த்தர் உனக்கு ஆறுதலாய் இருப்பார். உன் துக்கம் மாறுகிறது, உன் துயரம் மாறுகிறது, உன் தத்தளிப்பு மாறுகிறது. இன்று முதல், இன்று முதல் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.